ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அழகான பேர் இருக்குது. அந்த அழகான பேருக்கு பின்னாடி அருமையான காரணமும் இருக்குது. அப்படி நம்ம இன்றைக்கி எந்த ஊரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்பத்தூர். சென்னையில் இருக்க எல்லாருக்குமே அம்பத்தூர் அப்படின்னா ராக்கி சினிமாஸ் இருக்குது, நிறைய மார்க்கெட் இருக்குது, பழக்கடைங்க, பூக்கடைங்கன்னு விதவிதமான விஷயங்கள் வந்து ஞாபகத்துக்கு வரும், தொழிற்சாலைகள் இருக்குன்ட்டு. பட் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அது என்னென்னா 108 சக்தி ஸ்தலங்கள் இருக்குது இல்லையா, கோவில்கள். அதில் 51வது சக்தி ஸ்தலம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான் அம்பத்தூர். 51ஆம் ஊர் அப்படின்னு சொன்ன அந்த பேர் நாளடைவில் மருவி மருவி 51ன்றது அம்பத்தூர் அப்படின்னு மாறிப்போச்சு. ஸோ 108 சக்தி ஸ்தலங்களில் 51வது ஊரான இந்த ஊர் பின்னால் அம்பத்தூர் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேறு ஊரை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும்னா அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.